அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சஷ்டி விரதம் முடிஞ்ச பின் நம்ம கடைபிடிக்க வேண்டியது என்னதுன்றது இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய தினம் 7வது நாள். சஷ்டி விரதத்தை நிறைவு செஞ்ச பிறகு விரதத்தை கடைபிடிப்பவர்கள் ஒரு சில தவறுகளை தெரியாமல் செஞ்சுடுறாங்க. அப்படி சஷ்டி விரதம் முடிந்த பின்பு நாம் செய்யக்கூடிய தவறுகள் நாம் இருந்த இந்த 7 நாள் விரதத்திற்கான முழு பலனை நிச்சயம் கொடுக்காது. சஷ்டி விரதம் முடிந்த பின்பும் நாம் பின்பற்ற வேண்டிய சில விஷயங்கள் என்னென்ன, சஷ்டி விரதம் முடிந்து கட்டாயம் நாம் செய்யவே கூடாத சில தவறுகள் என்னென்னன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகப்பெருமான் நேற்றைய தினம்தான் சூரபத்மனை வதம் செய்தார். அந்த காலத்துல சூரபத்மன் அசுரன் ஆக வலம் வந்தான். கலியுகத்தில் சூரபத்மன் நம்முடைய மனசிலும் நம்முடைய கெட்ட எண்ணத்திலும் தான் கூடிக்கொண்டுள்ளான். நம்முள் இருக்கும் சூரபத்மனை அழிப்பதற்காக நாம் மேற்கொள்ளக்கூடிய விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். 6 நாட்கள் நம்முடைய மனதில் கோபம், பொறாமை, எரிச்சல், பழிவாங்கும் குணம், கெட்ட எண்ணம் எதுவும் இருந்திருக்காது. நம்முடைய மனசு முழுவதும் முருகப்பெருமான் நினைவு மட்டும்தான் நிறைந்திருக்கும். முருகப்பெருமான் நம் மனசிற்குள் குடி வந்தவுடன் நம் மனதில் சூரபத்மனாக தங்கி இருந்த அத்தனை கெட்ட விஷயங்களும் நம் உடம்பை விட்டு நம் மனதை விட்டும் வெளியேறி இருக்கும். அதனால இந்த சஷ்டி விரதத்தில் நீங்க எப்படி கடைபிடித்தீர்களோ, சஷ்டி விரதத்தின் போது எப்படியெல்லாம் இருந்தீர்களோ அதே போல்தான் இனி வரக்கூடிய நாட்களிலும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நிரந்தரமாக உங்கள் உடம்பில் சூரபத்மன் என்னும் கொடிய அரக்கனை குடியேறாமல் தடுக்கலாம். இது முதல் விஷயம். சஷ்டி விரதத்தில் இருந்தது போல சாப்பிடாமல் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. உங்களுடைய உள் உணர்வு, மனது செயல்பாடுகள் எல்லாம் எப்படி நேர்த்தியாக இருக்குது அதே போல இனி வரும் நாட்களிலும் வாழ்க்கையை நடத்த வேண்டும். சில பேர் எல்லா சஷ்டி விரதம் முடிந்த உடனே அசைவம் சாப்பிட வேண்டும் என ஆர்வத்தில் வீட்டில் தடபுடலாக அசைவ சாப்பாடு சமைப்பார்கள். எந்த வேகத்தில் அசைவம் சாப்பிட்டு அடாவடித்தனமாக உணவு பழக்க வழக்கத்தை மாற்றுகின்றீர்களோ அவ்வளவு சீக்கிரத்தில் உங்களுக்குள் இருக்கும் சூரபத்மன் மீண்டும் எழப்பார்க்க தொடங்கிவிடுவான். ஆகவே உடனடியாக நாளைய தினமே அசைவம் எடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஒரு சில நாட்கள் கழியட்டும், பொறுமையாக இருங்கள். வீட்டில் குடியிருக்கும் முருகனை உடனடியாக வெளியே அனுப்ப வேண்டாம். உங்களை நிரந்தரமாக அசைவம் சாப்பிட வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒரு 2-3 நாட்கள் போகட்டும். விரதம் இருந்து உங்களுடைய வயிறு சுத்தமாக இருக்கிறது, உணவுகள் எதுவும் சரிவர வயிற்றுக்குள் செல்லாமல் வயிறு இப்பொழுது வெறுமையான நிலையில் இருக்கும். அதனால் உடனடியாக காரமும் சீக்கிரம் ஜீரணம் ஆகாத உணவுப் பொருட்களை நம்ம எடுத்துக்க வேணாம். நிச்சயம் உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதனால அசைவம் உடனடியாக சாப்பிடுவதை தவிர்க்கலாம். கட்டாயம் இன்றைய நாள் எல்லோரும் முருகன் திருக்கல்யாணத்தை பார்ப்பதற்காக அருகில் இருக்கும் கோவிலுக்கு செல்வோம். முருகனை தரிசனம் செஞ்சுட்டு முருகன் இப்போது புது மாப்பிள்ளையாக இருக்கிறார்.
முருகன் திருக்கல்யாணம் முடிந்து வீடு திரும்பும் பொழுது அந்த முருகப்பெருமானை பார்த்து 2-3 வினாடிகள் muruga, என்னுடைய வீட்டிற்கு நீ விருந்திற்கு கட்டாயம் வர வேண்டும் என்று அவரை அழைத்து பாருங்கள். நாளைய தினம் சனிக்கிழமை காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு உங்களுடைய வீட்டில் விருந்து சமையல் சமைக்கலாம். சாதம், சாம்பார், வடை, பாயாசம், ஒரு கூட்டு, பொரியல், வாழை இலையில் அதை பரிமாறி பூஜை அறையில் முருகனுக்கு படையலாக போடலாம். நாளை மதியம் 12 மணிக்கு இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் புது மாப்பிள்ளையாக இருக்கும் முருகப்பெருமான் தம்பதியோடு உங்கள் வீட்டுக்கு வருகை தந்து உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வாதம் செய்வார் என்பது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, படையல் போட்ட அந்த சாப்பாட்டை எடுத்து கணவன் மனைவி இருவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட வேண்டும். உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் பிரிவினை வராது, குடும்பத்தில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்திருக்கும், துன்பங்கள் வராது. சந்தோஷம் குடும்பத்தில் நிறைவாக நிறைந்திருக்கும் நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த எளிமையான வழிபாடு நாளை பின்பற்றி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. வணக்கம்.